என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட இலையை நீ தொட்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக இந்த இலை உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி காட்டும். அதற்கு என்ன காரணம்? அதனை அம்மா சவாலாக உனக்கு சொல்ல வந்ததற்கான காரணம் என்னவென்பதனை உன் அம்மா இன்று நான் தெளிவாகச் சொல்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே சரியான நேரத்தில் சரியானபடி உன்னை வந்து சேர்ந்திருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குமே இந்த வராகியினுடைய எண்ணம் என்னவென்று நிச்சயமாக புரியும். நான் நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னவெல்லாம் வேண்டி விரும்பி நிற்கின்றாயோ அதையெல்லாம் சரியாகவும் தரமானதாகவும் நீ என்னிடத்திலிருந்து உறுதியாகவே பெற்றிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதனை நான் உன் கைகளில் தந்துவிட வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அதற்காக நான் கொண்டு வந்ததுதான் இந்த இலை. இது என்ன இலை என்று என்னை புரிந்தவர்களுக்கு சட்டென்று பார்த்தவுடன் தெரிந்திருக்கும். இல்லை அம்மா, இது போன்ற நேரத்தில் இந்த தாயானவள் என்ன சொல்ல வருவாள் என்று தெரியவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் ஒருபொழுதும் இதனை உணர்ந்திட முடியாது. இத்தனையையும் தாண்டி நீ ஆசைப்படுவது எல்லாம் என்னவென்று நான் உனக்கு தர நினைத்து விட்டேனானால் ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தர தயாராக இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இந்த விஷயத்தை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுத்து விடவும், உனக்கே உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடவும் நான் எப்பொழுதுமே உறுதியாக இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொள்கின்ற ஒருவரால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கக்கூடிய நன்மைகளை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை நான் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றேன். இனிமேல் நீ எதை எண்ணியும் வருத்தப்படாதே. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து தந்திடுவேன். எந்த இடத்தில் உனக்கு என்ன மாற்றங்கள் வந்தாலும் எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தி கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றவோ அல்லது அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தவோ நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் மாறட்டும், எல்லா விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கட்டும். இனிமேல் எதை கண்டும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே உன் வாழ்க்கையில் இல்லை. உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாகவே பேரதிசயங்களை ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். நாம் நம்பி நம்பி ஏமாந்து போன பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் அம்மாவினுடைய அன்பும் அருளும் உனக்கு என்றும் என்றென்றும் கிடைக்க பெறுவதை உன்னால் நிச்சயமாக உணர்ந்துவிட முடியும். நான் உன் கண் முன்னால் நின்று உனக்கு நடத்துகின்ற இந்த மாற்றங்களும் இனி உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களும் நீ என்னவென்று உணரும் பொழுது உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நிச்சயமாக என் குழந்தையிடம் நல்ல பதில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தாயானவளின் அன்பினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை அதிமுக்கியமான பல நன்மைகளை நிச்சயமாக நடத்தி தந்துவிடும். நான் என்ன நடத்துகிறேன், ஏது நடத்துகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் இனி உன்னை தேடி வருகின்ற இந்த தருணங்களும் உன்னை உனக்கே யாரென்று நிச்சயமாக அடையாளப்படுத்தி கொடுக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை நன்மைகளையும் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது. இதுவரையிலும் நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதொரு முடிவை கொடுக்க போகின்றது. நான் இருந்து உன் வாழ்க்கையை உனதாக்கி தருவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதும் தாயானவளினுடைய அன்பினால் நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனையும் முதலில் உணர்ந்து விட்டால் அது போதும்.
உன்னை சுற்றி சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனிமேல் உனக்கான மிகப்பெரிய வாய்ப்புகளை இவையெல்லாம் உருவாக்கி கொடுக்கட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நமக்கான அதிசய மாற்றங்கள் அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா என்ன? எப்பொழுதுமே முகத்தை தூக்கி வைத்து கொண்டும் தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து கொண்டும் தேவையில்லாத கஷ்டங்களை மனதிற்குள் தாங்கிக் கொண்டும் இருந்தால் எங்கிருந்து அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரும்? என் குழந்தையே, நீ விரும்புகின்ற சந்தோஷம், நீ நினைக்கின்ற இந்த வாழ்க்கை என்று இவை எல்லாமும் உன் கண் முன்னால் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது உறுதியாக இருக்கும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் உன் மனதை நீ தயாராக வைத்து கொண்டே இரு. எப்பொழுதும் போல நான் சொன்ன சொல் மீற மாட்டேன். உன்னிடத்தில் ஒருபொழுதும் நான் பொய்யுரைக்க மாட்டேன். எதையும் நடக்காததை சொல்லி உன்னை சந்தோஷப்படுத்த நான் நினைத்தது கிடையாது. உன் தாயானவள் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்குமோ அந்த விஷயத்தை மட்டுமே அப்படியே உன் முன்னால் எடுத்து கொண்டு வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் இப்பொழுது நான் உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயமானது இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதற்காகத்தான். மிகப்பெரிய நம்பிக்கையை, மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு மீட்டு கொடுக்கும். அதிகப்படியான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எப்பொழுதும் சரியானபடி மிகப்பெரிய சந்தோஷத்தை ஒரு சேர கொடுக்கட்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரும் நேரம், உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதை நீ பெற்றுக்கொள்கின்ற இந்த நேரம், அம்மா காண்பித்திருக்கின்ற இலை என்னவென்பது நிச்சயமாக உன் புரிதலுக்கு வந்துவிடும். என் குழந்தையே, வளர்பிறை சஷ்டியினுடைய நேரத்தில் இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டிருக்கும் பட்சத்தில் நான் காண்பித்திருக்கின்ற இலையானது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டி இப்பொழுது இந்த விஷயம் வந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த சூழ்நிலைகளையும் உன்னால் தாண்டி வர முடியும். எந்த ஒரு துன்பத்திலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு இலையைத்தான் உனக்கு காண்பித்திருக்கின்றேன். வளர்பிறை சஷ்டி நாள் என்பதனால் இந்த நாளில் கந்தனுக்கு உகந்த வெற்றிலையைத்தான் உன்னை தொடச் சொல்லி இருந்தேன் அல்லவா?
கந்தபெருமானுக்கு உகந்த இந்த வெற்றிலையை தொட்ட என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன் நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு என்னவெல்லாம் தந்துவிட வேண்டும் என்று ஆசை கொண்டேனோ, எந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும் என்று அம்மா உனக்கு வாக்கு கொடுத்தேனோ, அதையெல்லாம் நான் என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நிறைவாக தந்துவிட விரும்புகின்றேன். என் குழந்தையை, சந்தோஷமாக நாம் அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டி தயாராக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நம்மை சுற்றி நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான துன்பங்களை தாண்டி வருகின்ற என் குழந்தை, சஷ்டி நாளில் கந்தனுக்கு உகந்த இந்த வெற்றிலையை தொடும் பொழுது உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு நிற்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நடக்க தொடங்கும். தடைப்பட்டு நிற்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் வெற்றிக்காக எத்தனையோ நன்மைகளை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இதுபோன்று ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த நாட்களில், பெருமாளுக்கு உகந்த நாளில் துளசி இலையை உன்னை தொடச் சொல்லி இருப்பேன். சிவபெருமானுக்கு உகந்த நாளில் வில்வ இலையை நீ தொட்டால் உனக்கு நல்லது என்று நான் கூறியிருப்பேன். அதே நேரத்தில் விநாயக பெருமானுக்கு உகந்த நாளில் அரச இலையை தொடு என்று என் பிள்ளையிடம் நான் கேட்டிருப்பேன். அதுபோல லக்ஷ்மி தயானவளுக்கு உகந்த நாளில் மருதாணி இலையை தொடச் சொல்லி அம்மா கேட்டிருப்பேன். இப்படியாக ஒவ்வொரு தெய்வங்கள் இந்த வராகி எனக்கு உகந்த நாளில் செம்பருத்தி இலையை தொடச் சொல்லி நான் கேட்டிருப்பேன். இப்படியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உகந்த தினங்களில் அவர்களுக்கு உகந்த இலையை நீ தொடும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் இருந்து மிக பெரிய அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுத்திருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இதுவரையிலும் பெற்ற இன்பங்களை இனியும் நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இனியும் எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடாமல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த உண்மைகளையும் நான் ஒரு சேர உனக்கு கொடுத்து விட வந்திருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இந்த வராகி உன் கைகளில் கொண்டு வந்து தருவது எல்லாம் ஒவ்வொரு நாளும் உன் வெற்றியை உனக்கே உனக்கென உறுதி செய்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக்கி தர தயாராக விட்டேன்.
இனிமேல் எதையுமே இழந்து விட்டதாக நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. ஏனென்றால் அத்தனையும் உனக்கு உன்னுடைய நீ மனதார வணங்குகின்ற தெய்வங்களின் அருளால் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து கண்ணீர் வடித்தாயோ அதையெல்லாம் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரும். நிச்சயமாக இனி உனக்கானதாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் எப்பொழுதும் போல இந்த வராகி உனக்கு என்ன கொடுத்திருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு எதை தருகிறதோ அதனை அந்த நேரத்தில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ உறுதியாக அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்து விட்டால் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்களை நடத்தி விடுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் உனக்கு ஒரு சேர கொண்டு வந்து கொடுத்திடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்குமா? ஆனால் உனக்கு இந்த பாக்கியத்தை உன் தாயானவள் நான் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் என் பிள்ளை கலங்காமல் இந்த வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை எப்பொழுதும் நீ சரியாக தொடர்ந்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் வருவதையும் உன்னால் என்னவென்று நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் இனி உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்து கொடுக்கட்டும். அத்தனை உண்மைகளையும் முன்னின்று எடுத்துச் சொல்லட்டும். நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தானே என்று நம்பி நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு மிகுதியான வெற்றியை என்றும் என்றென்றும் உறுதியாக கொடுத்தே தீரும். தாயானவள் விட்டது சவால் விட்டதுதான். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த அதிசயங்கள் நடந்தே தீரும். நம்ப முடியாத ஒரு விஷயம் உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து இன்று உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் போகின்றது என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.